அப்படியே பேசு, நீ நவரு சந்தியா, அவங்க ரெண்டு பேரும் பேசட்டும்.
ஏன்னா இப்போதைக்கு வந்து உங்களுக்கு என்ன அரசு தரப்புக்கு கோரிக்கை வைக்கிறீங்க?
எங்களுக்கு கொஞ்சம் குடிச்சு கட்டி தரோம் சார் வீடு.
வீடு வந்து குடியிருக்கிறதுக்கான ஒரு வீடு. இப்போ அரசு தரப்பு வந்து கணக்கெடுப்பு போயிட்டுருக்காங்களா?
ஆமாம், எங்களுக்கு வீடு ஒன்று ஆ எடுத்துன்னு போயிடறாங்க சார்.
என்ன சொல்லியிருக்கிறாங்க?
வீடு கட்டித்தரேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
வீடு கட்டி தரேன்னு சொல்லிக்கிறாங்க சார்.
எம்எல்ஏ வந்து கணக்கெடுக்கும்போது உங்களுக்கு எல்லாம் வீடு கட்டித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு சார்.
சரி, உங்கள் பேருமா?
என் பேர் செல்விங்க சார்.
உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறீங்க?
நாங்கள் ரெண்டு, நானும் என் பையனும் சார்.
இப்போதைக்கு வந்து திறந்த வெளியில தான் இருந்து
ஆமாம், இதில் தான் சார் நாங்கள் கிடக்குறோம்.
ம்.
இதுலேயே தான் கிடக்குறோம். இந்த பர்தா காய வச்சு ஈரமாக நைட்டு பர்தா மூடி வச்சு நாங்கள் படுத்துக்குவோம். காலைல எழுந்து காய வைப்போம். இங்கே தான் சார்.
அதாவது இந்த இப்போ இது இடிஞ்ச வீடு, அதை வந்து மட்டப்படுத்தி இப்படி வச்சிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், மண் சரி பண்ணிட்டு நாங்கள் படுத்துனுக்குறோம்.
ஆமாங்க சார்.
பிள்ளைங்க குட்டியெல்லாம் வச்சுக்கணும்.
ம் சரி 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 சரி, பார்த்து கவனமாக இருங்க.
சரிங்க சார்.
அரசு தரப்புக்கு உங்களுடைய அந்த இழப்புகளையும் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை எடுத்து சொல்லுங்கள். அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். நாங்கள் இது சம்மந்தமான இந்த பாதிப்புகளையும் உங்களுடைய இருக்கிற தற்போதைய இந்த நிலவரத்தையும் நான் மக்கள் கவனத்துக்கு எடுத்து நான் சொல்கிறேன்.
சரி
உரிய அந்த துறைகளுக்கு நான் எடுத்து சொல்கிறேன்.
சரி
உங்களை நான் பார்த்துட்டு உங்க எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு போகலாம், உங்களை ஒரு ஆறுதல் சொல்லிட்டு போகலாங்கிறதுக்காக நான் சென்னையிலேருந்து வந்திருக்கிறேன்.
சரிங்க சார்.
சரிங்களா? சரி, பார்த்து இனிமேல் வர நாட்களையும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக கவனமாக இருங்க.
சரிங்க சார்.
சரி.
இந்த மாதிரி பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை வர அந்த அரசு சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், எம்எல்ஏ இருக்கட்டும், மற்றபடி இங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலராக, பிரசிடெண்ட்டாக, வேறு யார் வந்தாலும் அவங்கள்ட்ட இது சம்மந்தமான ஒரு முன்னெச்சரிக்கையாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான விதத்தில் இனிமேலாவது இருங்க, இந்த மாதிரி அலட்சிய போக்கு காட்டாதீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் அழுத்தமாக எடுத்து
ஆமாங்க சார். ஆமாங்க சார். அதை தான் நாங்கள் கேட்குறோம்.
அதுதான் சார் நாங்கள் கேட்குறோம்.
சொல்லுங்க.
முன்னாடியே தண்ணி வருது, முன்னாடியே சொல்லிட்டா நாங்கள் கட்டி துணி பொங்கி துணி ஏனமாச்சுன்னா எடுத்துன்னு போயிருந்தோம் சார்.
தண்ணி திறந்து விட்றதுக்கு முன்னாடி இது மாதிரி நாங்கள் திறந்து விட்றோம்னு சொல்லியிருந்தா அது உயிராக தப்பிச்சுக்கின்னு எதையாவது போயிருப்போம்.
எதுவுமே இல்லை சார்.
எங்களுக்கு எதுவுமே கிடையாது.
எல்லாத்தையும் நாங்கள் விளக்கில் விட்டு உக்காந்துங்க சார்.
எங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஆள் இருந்தாலும் பரவாயில்ல, செய்யறதுக்கு ஆள் இருந்தாலும் பரவாயில்ல. நாங்களே அன்னாடி காட்சியாக கிடக்குறோம். எங்களுக்கு நாங்கள் போய் போய் போனது இது எதையாவது நாங்கள் ஈடுபடுத்த முடியுமா? எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கே இப்போ வழி இல்லாமல் இப்போ நாங்கள் தவிச்சிட்டு இருக்கோம் உட்காந்துக்கின்னு.
இந்த பிள்ளைங்களாம் வச்சு நாங்கள் என்ன சார் பண்ண முடியும் சொல்லுங்கள் சார். இந்த பிள்ளைலாம் போட்டு நாங்கள் படுத்துன்னு சார்.
எல்லாமே விட்டு நைட்டு இருட்டில் தாங்க சார் இருக்கோம். நாங்கள் இருட்டில் தான் இருக்கோம். என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு எதுக்கும் வழி இல்லை எங்களுக்கு.
குடிக்க தண்ணி கூட கிடையாது சார். நாங்களாம் கிடக்குறோம்.
தண்ணி குடிக்கிற தண்ணி இங்கே வரல.
இல்லை தண்ணி கூட வரல சார்.
தண்ணி காலைல காலைல அப்பப்போ வரும் சார். வண்டி அங்கேருந்து
எப்படி
அங்கே
இங்கேருந்து கொண்டு
தண்ணி வண்டி கொண்டு
போய் எடுத்து
அங்கே தான்
வருவாங்களா?
ஆமாம் சார். அது ரெண்டு நாளாக
வண்டியில் எடுத்துகிட்டு வந்து
இப்போ தண்ணி வரலையா?
தண்ணி வரல. ஆஹா, நாங்கள் இந்த தண்ணி தான் சார் மட்டும்
இங்கே வரலைங்க சார். நாங்கள்
வரதில்லை சார் ரெண்டு நாளாக.
குடிக்கிறோம்.
ரெண்டு பேர் மூணு பேர் ரெண்டு பேர் இருக்கிறதுனால
வரல.
ரெண்டு நாளாக தண்ணி
நிறுத்த மாட்டாங்க
ரெண்டு நாளாக வரல.
வரலங்க சார்.
இந்த தண்ணியை சார் நாங்கள் மட்டும் மட்டும் குடிக்கிறோம்.
இந்த பகுதியில் கவுன்சிலர் யார் உங்களுக்கு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தகவல் கொடுத்தீங்களா?
இருக்கிறாங்க சார். எல்லாருக்கும் சொல்கிறோம்.
எல்லாரும் கொடுத்துட்டோம் சார்.
யா என்ன எங்களை என்ன நாங்கள் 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 ஒரு நாலு
அவன் எதுவும் பண்ண மாட்டேன்றாங்க.
எங்கள் வீட்டில் ஆம்பளைங்களாம் இல்லை சார்.
வீட்டுக்காரங்க இருக்கிறது யாருன்னாங்க சார்.
எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் சின்ன அண்ணன் தான்.
ஒரு ஜென்ஸு இருந்து பேசுனாங்கன்னா யாராக இருந்தாலும் கேட்பாங்க சார். எங்களுக்கு யாரும் கேட்கறதுக்கு ஆள் இருந்தாலும்
எங்கள் எல்லாமே லேசாக இருக்காங்க
சரி,
யாருமே சார்.
சார்.
இது சம்மந்தமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்கிட்ட சொல்லுங்கள். இது சம்மந்தமாக அந்த தாலுகா ஆஃபீஸுக்கு இருக்கிறாங்கன்னா நீங்கள் தம்பி, நீங்கள் கொஞ்சம் படித்த தம்பி தானே, கொஞ்சம் தகவல் சொல்லுங்கள். இந்த மாதிரி இந்த பகுதியில் எங்களுக்கு குடிக்க தண்ணி வராமல் இருக்கிறோம், இப்போதைக்கு நாங்கள் வந்து தங்குறதுக்கு வீடு இல்லாமையும் திறந்த வெளியில் தான் இருக்கிறோம், எங்களுக்கு தற்போதைக்கு ஏதாவது வந்து ஒரு ஏற்பாடு செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை அவங்களுக்கு அரசு தரப்புக்கு ஒரு இதாக சொல்லுங்கள். நம்ம பார்க்கலாம். சரிங்களா?
சரி
கொஞ்சம் பார்த்து ஒரு கவனமாக இருங்க. உங்களை பார்த்துட்டு போகலாம், எப்படி இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆர்வம் சொல்லலாம் தான் நான் வந்திருக்கிறேம்மா.
சரிங்க சார். சரிங்க சார்.
சரிங்களாம்மா?
சரிங்க சார்.